எத்தனையோ பேருங்க வாழ்க்கையே தொலைச்சிட்டு ஏதோ ஒரு ஒத்த ரூம்ல இன்னுமே நான் கதை எழுதுறேன், நான் சாதிக்க போறேன், நான் ரைட்டர் ஆக போறேன், நான் லிரிசிஸ்ட் ஆக போறேன், சரியா நான் டைரக்டர் ஆக போறேன் அப்படின்னு இன்னும் ஒரு ஷார்ட் ஃபிலிம் கூட எடுக்க முடியாம ஒரு வாய்ப்புக்காக இங்கேயும் அங்கேயும் ஏறி இறங்கி தேடி அலைஞ்சு ஓஞ்சு வயசாகி போய் சாப்பாட்டு கூட இல்லாம தனியா ஒரு ஒத்த ரூம்ல எங்கேயாவது வாடகை எடுத்து அந்த வாடகை கூட காசு கொடுக்க முடியாம துரத்தி விட்டு ரோட்ல வந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிலையில நீங்களும் போகணும்னு ஆசைப்படுறீங்களா? இல்லை இந்த மாதிரி பேலன்ஸ்டான ஒரு நிலையில வந்து உங்களோட ரியல் லைஃப்லயும் சரி, இந்த ரியல் லைஃப் இந்த சினிமா லைஃப்லயும் சரி, ரெண்டு லைஃப்லயுமே நீங்க பேலன்ஸா இருந்து ஒரு ரியல் ஹீரோவா இருக்க போறீங்களா? ஹீரோவாவோ ஹீரோயினாவோ, ஓகே, ரியல் ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா இருக்க போறீங்களா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா உங்க வாழ்க்கை உங்க கையில. வணக்கம், என் பேர் S Lavanya. I'm a film director. பேய் கொட்டு அப்படிங்கிறது நான் எடுத்த படம். சாங்ஸ் அண்ட் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. படம் சீக்கிரமா தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. நம்மளுக்கு சில திறமைகள் இருக்கும், அது பை பர்த்தே இருக்கும். சில திறமைகள் நம்ம வளர்த்துக்குவோம், கத்துக்குவோம். சிலதுல வந்து ரொம்ப ஸ்பெஷலைஸ்டா ரொம்ப ப்ரொஃபஷ்னலா நம்ம அதுல வந்து ஒரு மாஸ்டர்ஸ் பண்ற அளவுக்கு நம்மளுக்கு அந்த திறமையை நம்ம வளர்த்து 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 ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு வருவோம். அப்ப நம்மளுக்கே தோணும், ஏன் இதை வந்து நம்ம நல்லா ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது, ஏன் நம்மளும் வந்து 4 பேர் மாதிரி ஒரு சினிமா துறையில ஏன் நம்ம சாதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆசை வரும். அப்போ நீங்க இதுக்காக ட்ரை பண்றதுல ஒரு நியாயம் இருக்கு. இதுல இன்னொரு ஒரு கேட்டகரி இருக்காங்க, அவங்களுக்கு என்ன திறமை இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது, ஆனா சினிமால வரணும், அது ஒரு மோகம். சின்ன வயசுல இருந்து பார்த்து பார்த்து பழகி இருப்பாங்க. பை லுக்கு மட்டும் நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு வாட்ட சாட்டமா லுக்கு மட்டும் நல்லா இருக்கும், மற்றபடி எந்த ஸ்கில்ஸுமே இருக்காது. எதை கத்துக்கிறதுக்குமே அவங்களால முடியாது. எதுலையுமே ஃபோக்கஸ் பண்ணி அவங்க அவங்களோட டேலண்ட்டை வளர்த்துக்கணும்னு நினைக்கவும் மாட்டாங்க. அப்படி ட்ரை பண்ணாலும் அவங்களுக்கு வரவும் வராது. வெறும் லுக்குக்காக மட்டுமே அவங்க இந்த சினிமா துறையை தேர்ந்தெடுப்பாங்க. சில பேர் தனக்கு லுக்கும் இருக்காது, எந்த திறமையும் இருக்காது, எதுவுமே இருக்காது, ஆனா சினிமால வரணும் அப்படின்னு அப்படி ஒரு வெறியா இருப்பாங்க.
ஆனா நீங்க ஒண்ணு யோசிச்சுக்கோங்க, சினிமாங்கிறது வந்து டேலண்ட் இருந்தா வந்துடலாம், லுக் இருந்தா வந்துடலாம், எந்த திறமையும் இல்லைனாலும் ஒரு ஃப்ளூக் ஒரு லக் இருந்தா வந்துடலாம் அப்படின்னு சொல்றது எல்லாமே ஒரு மித்து. இப்போ நிறைய பேர் இதுக்காக ட்ரை பண்றவங்களும் இருக்காங்க, எதுவுமே ட்ரை பண்ணாம டக்குன்னு அவங்களுக்கு கிளிக் ஆகி கிடைக்கிறதும் உண்டு வாய்ப்புகள். நிறைய பேர் அதை சக்சஸ்ஃபுல்லா சக்சஸ் பண்ணி ஜெயிச்சு பாப்புலர் ஆனவங்களும் இருக்காங்க, நல்ல வசதியோ பேரும் புகழ் எல்லாம் கிடைச்சவங்களும் இருக்காங்க. சில பேர்த்துக்கு அந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைச்சும் கோட்டை விட்டவங்களும் இருக்காங்க. சரியா? ஸோ நிறைய கேட்டகரி ஆஃப் பீப்புள் வந்து இந்த சினிமா துறையை ஒரு ஆம்பிஷனா வச்சு அவங்களோட வாழ்க்கையை டெடிகேட் பண்ணி இதுல சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி இதுக்குள்ளார குதிக்கிறாங்க. ஓகே, ஆனா ஒரு வாய்ப்புகளோ இல்லை நம்மளோட திறமைய இதுல கண்டிப்பா முத்திரை பதிச்சிட முடியும் அப்படின்னு வந்து 100% சொல்ல முடியாது. நீங்க ஒரு படிப்பு உங்ககிட்ட இருக்குன்னா உங்களுக்கு ஒரு வேலை இல்லைன்னா ஒரு வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். ஆனா சினிமா துறை அப்படி கிடையாது. ஏன்னா இங்க வந்து உங்க படிப்பு பார்த்தோ உங்க லுக்கை பார்த்தோ உங்க திறமையை பார்த்தோ எதை பார்த்தோ அவங்க கொடுக்க மாட்டாங்க ஒரு வாய்ப்பு. ஓகே, கிடைச்சா கிடைச்சது, கிடைக்கலனா கிடைக்கல. இப்படி ஒரு நிலையில்லாத ஒரு இண்டஸ்ட்ரி தான் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி. அப்படி இருக்கும்போது நீங்க உங்களையே தியாகம் பண்ணி, உங்க வாழ்க்கையே தியாகம் பண்ணி, உங்களோட டைம், எனர்ஜி, உங்களோட ஏஜ் எல்லாத்தையுமே தியாகம் பண்ணி சினிமா மட்டும்தான் உலகம்னு சொல்லிட்டு கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி இதுக்குள்ளாரியே நீங்க வந்து வாய்ப்பு வாய்ப்பு சினிமா சினிமா, நான் எத்தனை வருஷம்னாலும் சரி நான் இதுல தான் வந்தாக, வேற எதுலையுமே நான் வந்து போக மாட்டேன், போனேன்னா எனக்கு டிஸ்ட்ராக்ட் ஆயிடும், வேற ஏதாவது ஜாபுக்கு போப்பா அப்படின்னு உங்க வீட்டுல யாராவது சொல்லுவாங்களா இருக்கும். பட் நீங்க கேட்க மாட்டீங்க. என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, நான் வேற ஜாபுக்கு போனா எனக்கு இந்த சினிமால கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ஃபோக்கஸ் போயிடும், ஃபோக்கஸ் போச்சுன்னா என்னோட அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் போயிடும், இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு அப்படின்னா நான் வந்து எந்த ஒரு ஒர்க்லையும், ஐ மீன் சினிமாவில் எனக்கு வாய்ப்புகள் கிடைச்சாலும் அந்த நேரத்தில் நான் பிஸியாக வேற ஒர்க்கில் இருந்தால் நான் இதில் எப்படி நான் வந்து போய் அட்டன் பண்ணி நான் வந்து சாதிக்க முடியும். ஸோ அதனால் நான் எப்போவுமே என்னை ஃப்ரீயாக தான் வச்சுக்க போகிறேன். யார் எப்போ வாய்ப்பு கொடுத்தாலும் நான் டக்குன்னு போய் அட்டன் பண்ணுற மாதிரி தான் நான் என்ன நானே வச்சுக்குவேன். அதே மாதிரி எனக்கு அந்த ஃபோக்கஸ் வந்து மாறக்கூடாது அப்படின்னு இதுக்குள்ளாரியே இருப்பாங்க. காலம் போய்கிட்டே இருக்கும்.
காலம் நம்மளுக்காக நிற்குமா? நிற்காது. காலம் போக போக வயசு ஏறிக்கிட்டே போகும். சின்ன வயசுல உங்களை படிக்கிற ஸ்டேஜ், காலேஜ் அனுப்புகிற ஸ்டேஜில் அப்பா அம்மா உங்களை உட்கார வச்சு சாப்பாடு போட்டு ஊட்டி விட்டு போயிட்டு வாப்பா போயிட்டு வாம்மா அப்படின்னு அமுச்சு விடுவாங்க. ஆஃப்டர் சம் ஸ்டேஜ் நீங்கள் அவங்கள பார்க்குற ஒரு ஸ்டேஜ் வந்துடுவீங்க. உங்களுக்குன்னு ஒரு குடும்ப பொறுப்புகள் வரக்கூடிய ஒரு நேரம் வந்துடும். உங்களுக்குன்னு ஒரு கல்யாணம், குழந்தை குட்டி, ஸோ எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்க்கு உண்டான பேர்டன்ஸ் எல்லாமே வரும். சில பேர் என்னன்னா இந்த சினிமா துறையில சாதிக்கணும், சினிமாக்குள்ளார போகணும்னு சொல்லிட்டு கல்யாணமே பண்ணிக்காம இருக்கிறவங்களாம் கூட நிறைய பேர் இருக்கிறாங்க. குழந்தைங்க வேணாம்னு சொல்லி குழந்தைங்கள பெத்துக்காம இருக்கவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இதுல வாழ்ந்தவங்களும் உண்டு, வீழ்ந்தவங்களும் உண்டு. சரியா? ஸோ இது ஒரு கடிவாளம் மாதிரி கட்டிட்டு எந்த ஃபோக்கஸும் வேணாம், இதுக்குள்ளாரியே இருக்கிறேன் அப்படின்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி இந்த மாதிரி உங்களோட எல்லா காலங்களும் முடிஞ்சு போன ஒரு நிலையில உங்களுக்கு ஒரு ஞானம் வரும். அடாடா, என் வாழ்க்கையை திருப்பி பார்த்தா ஒண்ணுமே இல்லையே, சினிமாக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி என் காலம் பூரா போயிடுச்சு, இப்போ எனக்காக யாருமே இல்லையே, நான் ஒருத்தரை கல்யாணம் கூட பண்ணிக்கவே இல்லை, ஒரு குழந்தை குட்டி கூட பெற்றுக்கவே இல்லை, இப்படி வந்து என்னோட லைஃப் போயிடுச்சே. இப்போ உங்களை பார்த்துக்கிட்டு இருந்த உங்களோட உறவுகள் இருக்கும்ல, உங்க அப்பா அம்மா இல்லை யாராவது இருப்பாங்கல்ல பெரியவங்க, அவங்களும் போயிடுவாங்க. அப்போ ஒரு நிலை வரும் தெரியுமா, ஒரு வெறுமை. அப்போ உங்களுக்கு ஒரு ஞானம் வந்து என்ன பிரயோஜனம்? உங்களை அப்ப பார்த்துட்டு இருக்கிற உங்க கூட பிறந்தவங்களோ இல்லை உங்க கூட பிறந்தவங்களோட பொண்டாட்டியோ புருஷனோ, ஓகே, அவங்க வந்து ஏதாவது ஒரு சொல் சொன்னா உங்களால் அதை தாங்கிக்கவும் முடியாது. ஏன்னா இது வந்து அவ்வளோ ஒரு ஈஸியான பாதை கிடையாது. இதுக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க வேணா உங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி வெயிட் பண்ணலாம். உங்களை சேர்ந்தவங்க எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்களா? உங்களோட பேர்டன் அவங்க தானே எடுக்கிறாங்க. உங்களோட செலவு, உங்களோட எல்லா பேசிக் நீட்ஸ் எல்லாமே அவங்க தான் பாக்குறாங்க. அப்படின்னும் போது அவங்க ஒரு நாள்னாலும் ஒரு நாள் ஒரு சொல் சொல்லதான் செய்வாங்க. அப்போ உங்களோட சுயமரியாதை ரொம்பவே பாதிக்கப்படும். நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில இது வந்து ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. கல்யாணம் பண்ணிட்டு கூட குழந்தைங்கெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் கூட நான் சினிமாவில தான் நான் வந்து ஒர்க் பண்ணுவேன், வேற எங்க ஜாப் கிடைச்சா கூட போக மாட்டேன்னு சொல்லி நல்ல சம்பளம் கிடைச்சா கூட அதை தூக்கி எறிஞ்சிட்டு சினிமா சினிமா சினிமான்ட்டே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. இது எப்பாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கவும் கிடைக்காது. லைஃப்பை எப்படி ரன் பண்றது, குழந்தை குட்டிகளை எப்படி வந்து அவங்களோட படிப்பு செலவு, எல்லா பேசிக் எல்லா ரெக்குவயர்மெண்ட்ஸ் இருக்கே, சாப்பாட்டு செலவு, வீடு வாடகை, அந்த மாதிரி பேசிக் ரிக்குவயர்மெண்ட்ஸ், பேசிக் எக்ஸ்பென்சஸ், ஒரு பொண்டாட்டின்னு இருந்தால் அவங்கள பார்க்கணும், செய்யணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அதையெல்லாம் கூட இவங்க தவிர்த்துட்டு அதெல்லாம் எந்த பொறுப்புகளையுமே தான் மேலே எடுத்துக்காம அந்த பொண்டாட்டி இருக்காங்கல்ல, பொண்டாட்டியோ புருஷனோ, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களோட எல்லா பேர்டனும் அவங்க எடுத்துட்டு அவங்க ஒரு வேலைக்கு போவாங்க. புருஷன் தான் இப்படி போயிட்டான், சரி நானும் இப்படி போயிட்டேன்னா பிள்ளைங்க எங்க போறது அப்படின்னு அந்த மனைவிமார்கள் நிறைய பேர் அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க குழந்தைங்களுக்காக வேலைக்கு போய் இந்த புருஷனையும் பார்த்துக்கிற ஒய்ஃப் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர்த்தோட வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப வயசான காலத்துக்கு அப்புறம் ஞானம் வந்தவங்களும் இருக்கிறாங்க. டீனேஜ் அந்த டைம்ல பிடிச்ச அந்த ஒரு சினிமா அப்படிங்கிற ஒரு மோகம், இதுல வந்தே ஆகணும், சாதிச்சாகணும், செஞ்சாகணும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நம்மளோட லைஃப்ல நிறைய விஷயங்களை நம்ம வாழாமலே கடந்து வந்துடுறோம், ஸ்கிப் பண்ணி வந்துடுறோம். நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பேசிக் ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே நம்ம வந்து தவற விட்டுடுறோம். ஸோ இந்த விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்காது, சொசைட்டியில் ஒரு ரெஸ்பெக்ட் இருக்காது, உங்கள் கையில் பணம் இருக்காது. பணம் இல்லைன்னா இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட்லாம் இல்லை அப்படின்னா ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்காது. கான்ஃபிடென்ஸ் இல்லை அப்படின்னாலே எல்லாமே அடிபட்டு போச்சு. நீங்கள் எதையாவது ஒன்று போய் சாதிக்கணும்னு வெளியே போய் நீங்கள் வந்து ஒரு இடத்துல போய் ஆக்டிங் பண்ணணும், இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல போய் பர்ஃபார்ம் பண்ணணும்னா கூட வாயே வராது. அப்படியே அங்கே பண்ணிட்டு வந்தாலும் ஒரு பயம், ஒரு ப்ரெஷர் ஃபீல் பண்ணுவீங்க. ஐயோ இதுலையாவது ஏதோ ஒரு இது கிடச்சி நான் வந்து இதில் சாதிச்சிடணும், இல்லைன்னா குடும்பத்தில் இருக்கவங்களாம் இன்னும் என்னென்ன நம்மளை பண்ணுவாங்களோ சொல்ல முடியாது, பொண்டாட்டியே வச்சு செய்யறா, இன்னும் மீதி இருக்கவங்களாம் சொல்லிக்கவே வேண்டாம் அப்படின்னு ஒரு ப்ரெஷர். அந்த ப்ரெஷருக்குள்ளாரியே இருந்து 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 பழகி என்ன ஆகும்னா அவங்களோட மைண்ட் ஒரு டிப்ரெஸ்டு ஃபீல்டில் இருக்கும். ஐயோ ஒரு வருஷமா நான் தேடிட்டு இருந்தேன், 5 வருஷமா தேடிட்டு இருந்தேன், 10 வருஷமா, 20 வருஷமா தேடிட்டு இருந்தேன், அட்லீஸ்ட் இந்த ஒரு வருஷம் இதுதான் கடைசி வருஷம், இந்த வருஷத்துலயாவது நான் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சி நான் ஹீரோ ஆயிடணும், நல்ல வாய்ப்பு கிடைச்சி நான் வந்து வில்லன் ஆயிடணும், ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆயிடணும், மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு பரிச்சயமான ஒரு நல்ல நிலையில வந்துடணும். நடிகன் மட்டும் கிடையாது, இதுல எவ்வளோ டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல ஒவ்வொருத்தருக்கு ஆசை. அப்போ அவங்கவுங்க அதை அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்களேன். பாடணும்னு நினைக்கிறவங்க, டான்ஸ் ஆடணும்னு நினைக்கிறவங்க, அவங்கவுங்களோட திறமையை காமிச்சு அவங்களுக்கு ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கணும் அப்படின்னு இதுக்குள்ளார குதிச்சு ஓகே ஒரு கடிவாளம் கட்டின மாதிரி அவங்களோட ஃபோக்கஸை வச்சுக்கிட்டு எந்த வேலை கிடைச்சாலும் அந்த வேலைக்கு போகாம, ஒரு படிப்புன்னு இருந்தால் அந்த படிப்பும் படிக்காம இந்த மாதிரி பண்றதுனால என்ன ஆகுதுன்னா உங்க வாழ்க்கையை நீங்க தொலைச்சிடுறீங்க.
ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, சினிமாங்கிறது ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு ஜாப், அவ்வளோதான். அதுக்கு இவ்வளோ வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்க வாழ்க்கையை அழிக்கிற அளவுக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்க சாதிக்கணும்னு நினைக்கிறதுல தப்பு கிடையாது, அதுல வந்து வேலை செய்யணும்னு நினைக்கிறதுல தப்பு கிடையாது, நல்லா பேர் புகழ் வாங்கணும், நல்லா பணம் சம்பாதிக்கணும், நீங்க நினைச்சதுல எதுவுமே தப்பு கிடையாது, ஓகே. ஆனா அதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினைச்சீங்க பாத்தீங்களா, அங்கதான் மிஸ்டேக்கு. அதே மாதிரி அதுல மட்டும்தான் சாதிப்பேன் அப்படின்னு நினைச்சீங்க பாத்தீங்களா, அங்கதான் பிரச்சனை. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன்? இந்த மாதிரி ஒரு வாழ்க்கைய வாழாமலே வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க, இல்ல வாழாமலே வாழ்ந்து முடிச்சிட்டீங்க இப்படின்னு இருக்கிறவங்களோட மனவேதனை, மன வலி என்னங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் புரியும், வேற யாருக்கும் சொல்லி புரிய வைக்க முடியாது. அடுத்தவங்களுக்கு கிடைக்கிற அந்த ஒரு பாராட்டு, ஒரு கிரேஸ், புகழ், அந்த பணம், அவார்ட்ஸ், அந்த சீன் ஒவ்வொன்று நடிச்சிருக்கும் போது அவங்க அந்த கிரியேஷன் பண்ணுவாங்கல்ல, ஷூட்டு, அதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கு அப்படியே உள்ளார அப்படியே ஏறும். இந்த மாதிரி இடத்துல நானும் பாடணும், இந்த மாதிரி இடத்துல நானும் நடிக்கணும், இந்த இடத்துல நானும் டைரக்ஷன் பண்ணணும் அப்படின்னு உள்ளுக்குள்ளார அது உள்ளார இருந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இதை சாதிச்சிடணும், இதை பண்ணிடணும், அப்புறம்தான் நம்ம இந்த வாழ்க்கையை விட்டு போகணும்னு அந்த வாழ்க்கையை டெடிகேட் பண்றீங்க தெரியுமா, அங்கதான் பிரச்சனையே. டெடிகேட் பண்ணக்கூடாது. லைஃப்பை பூரா டெடிகேட் பண்ணி அந்த விஷயத்துல போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க உங்களோட அந்த பேஷன், அந்த திறமையை காமிக்கிறீங்களோ இல்லையோ, உங்களோட ஃபுல் ப்ரெஷர் அதுக்குள்ளார போயிடும். உங்களோட உண்மையான அந்த ஒரு திறமை வெளி வருதோ இல்லையோ, உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கு முன்னாடி ஒரு அவமானமா அடுத்தவங்களை டிபெண்ட் ஆகி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு வரும்போது ரொம்ப அவமானமா ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, சினிமா தான் வாழ்க்கை அப்படின்னு நினைக்காம சினிமாவும் ஒரு விதமான வாழ்க்கை அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த கோணத்துல யோசிச்சு பாருங்க.
உலகமே சினிமா மட்டும்தான், சினிமா தான் வாழ்க்கை, சினிமாவை தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொஞ்சம் மாற்றி கொஞ்சம் டைவர்ட் பண்ணுங்க. அதுவும் இருக்கட்டும், உங்களை அது வேணான்னு சொல்ல, அதுவும் இருக்கட்டும். வாய்ப்பு கிடைக்கும் போது அதுக்கு போய்க்கிறேன், அதை நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பேன், இருக்கட்டும், அது ஒரு சைடில் போகட்டும். மெயினான உங்களோட படிப்பு, உங்களோட குறிக்கோள், ஓகே, உங்களோட லைஃப்ல நீங்க அச்சீவ் பண்ணுங்கிற ஒரு கோல் இருக்கும். ஒரு படிப்பு, ஒரு கல்யாணம், ஒரு குழந்தை குட்டி, ஒரு வாழ்க்கை, ஒரு ஜாபு, ஓகே, கௌரவமான ஒரு வாழ்க்கை, முக்கியமா யாரையும் டிபெண்ட் ஆகாம இருக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையோட தன்னோட வாழ்க்கையை பார்க்கக்கூடிய ஒரு நிலை. புருஷன் சம்பாரிச்சு போட்டு பொண்டாட்டி சாப்பிட்டா நல்லா இருக்கும். பொண்டாட்டி சம்பாரிச்சு போட்டு புருஷன் உட்காந்து சாப்பிட்றத மட்டுமே வேலையா பார்த்துக்கிட்டு இருந்தா அந்த புருஷனுக்கு எப்படி மதிப்பு இருக்கும்? புரியுதுங்களா? ஸோ தான் காலில் தானே நின்றுக்கிட்டு ஒரு நல்ல ஒரு வேலைக்கும் போய்கிட்டு இந்த சினிமாவை வந்து ஒரு சைடா வச்சுக்கிட்டு அதையும் ட்ரை பண்ணுங்க. ஃப்ரீ டைம் இருக்கும்ல, இந்த ஜாப் போயிட்டு வந்துட்டு ஒரு சாட்டர்டே சண்டே உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும். இல்லை ஈவினிங் டைம் ஃபுல் 24 ஹவர்ஸ்மா ஒர்க் பண்ண போறீங்க, 8 மணி நேரம் ஒர்க் பண்ண போறீங்க. மீதி இருக்கிற நேரமெல்லாம் உங்க தூக்கத்தை கொஞ்சம் தியாகம் பண்ணுங்க. மற்ற டைம் இருக்கும்ல, ஈவினிங் டைம் ஒரு 6 to 10 வரைக்கும், அந்த டைம்ல இந்த சினிமாக்கு உண்டான தேடல், எங்கே போய் என்ன அப்ரோச் பண்ணணும், யார்கிட்டயாவது கேட்கணுமா, இல்லை கான்டாக்ட்ஸா, what ever, உங்களோட ஹோம்ஒர்க் எல்லாம் நீங்கள் அப்போ பண்ணுங்க. ஏதோ ஒரு வாய்ப்பு வருதுன்னு சொல்லும் போது இங்கே லீவ் எடுத்துட்டு அந்த ஒரு நாள் நீங்கள் அந்த போய் அந்த ஆடிஷன் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டு மறுபடியும் உங்களோட டியூட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போது நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்களுக்குன்னு ஒரு வருமானம் மாதம் மாதம் கண்டிப்பாக வரும். நீங்கள் யாரையும் டிபெண்ட் ஆகி இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு உண்டான சுயமரியாதை உங்க வீட்லேயும் கிடைக்கும், உங்க சொந்தக்காரங்கிட்டையும் கிடைக்கும், உங்களை சுத்தி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் கிடைக்கும். உங்களை பார்த்த உடனே அவன் ஓட மாட்டான், ஏ வந்துட்டான்டா டே, இந்த மாசமும் ஏதோ காசு கேட்க போறான் ஓடுறான் அப்படின்னு அவங்கள பார்த்து யாரும் ஓட மாட்டான். அதே மாதிரி சொசைட்டிலையும் உங்களுக்குன்னு ஒரு கண்ணியமான ஒரு நேம் இருக்கும். அதுவே உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் கொடுக்கும். அந்த கான்ஃபிடன்ஸ் லெவலே உங்களோட பர்ஃபார்மன்ஸ் லெவலை தூக்கும். எங்க போனாலும் நீங்க அருமையா பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. ஒரு டிப்ரெஸ்டா ஐயோ ஒரு குற்ற உணர்ச்சியிலே வாழ மாட்டீங்க. நீங்க இன்னொருத்தர் டிபெண்ட் ஆகி இருக்கும் போது எப்படி இருக்கும் உங்களோட உணர்வு? நீங்க சாப்பிட்ற ஒவ்வொரு சாப்பாடும், தனுஷ் சார் சொன்னார்ல வேலைய இல்லா பட்டதாரி அந்த படத்துல, சாப்பிட்ற ஒவ்வொரு வாய் சாப்பாடும் சிக்கி சிக்கி வலிச்சு வலிச்சு இறங்கி இறங்கி அப்படின்னு சொல்லுவார்ல, அதெல்லாம் என்ன ஒரு டிப்ரெஸ்டு ஃபீல், அடுத்தவங்களை டிபெண்ட் ஆகி இருக்கோமே அப்படிங்கிற ஒரு ஃபீல். அந்த நிலை மாறி உங்களுக்காக நீங்களே ஒர்க் பண்ணும்போது, நீங்களே ஒரு இண்டிபெண்ட் பர்சனாக ஃபீல் பண்ணும்போது ரொம்ப தைரியமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும். அப்போ நீங்கள் உங்களை நீங்களே நல்லா கேர் பண்ணுவீங்க. உங்களுக்கு உண்டான அந்த வருமானம் உங்களால் நீங்களே ரிசீவ் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான அந்த செலவுகள்லாம் நீங்களே பார்த்துக்குவீங்க. அப்போ உங்கள் வீட்டில் இருக்க குழந்தை குட்டி கூட உங்களை மதிக்கும். இதுதான் ஒரு முழுமையான வாழ்க்கை. இந்த மாதிரி நீங்கள் இதை பேலன்ஸ்டாக கொண்டு போகும்போது தான் உங்களோட லைஃப்ல நீங்க சாதிக்கும் போது கூட உங்களுக்கு அது வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா வாழ்க்கையே வாழாம வாழா வெட்டியா இருந்து அடுத்தவங்க கிட்ட அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு டிப்ரெஸ் ஆகி ஒரு கான்ஃபிடன்ஸே இல்லாம ஒரு குற்ற உணர்ச்சியில இருந்து நீங்க ஒரு அவார்டு தான் வாங்கி அந்த அவார்டு உங்களுக்கு உண்மையான சந்தோஷத்தை கொடுக்க போகுதா? யோசிங்க. ஸோ உண்மையான சந்தோஷம் எங்க இருக்கு? உங்களுக்கு நீங்களே வாழ்ந்து உங்களுக்கு நீங்களே ஹெல்ப் பண்ணலன்னா உங்களுக்காக வேற யார் வந்து ஹெல்ப் பண்ணுவா? ஸோ ஒரு முழுமையான வாழ்க்கையை வாழும்போது தான் உங்களால் முழுமையாக ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் உங்களோட ஃபோக்கஸும் இருக்கும், உங்களோட திறமையும் முழுமையாக உங்களால் காமிக்க முடியும். அதே மாதிரி உங்களோட பர்ஃபார்மன்ஸும் முழுமையாக கொடுக்க முடியும். டக்குன்னு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை உங்களால் அவைல் பண்ணிக்க முடியும், உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை எடுத்துக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு கேரியர் அமையும். இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு நல்ல லெவலில், நல்ல சொசைட்டியில் நல்ல ஒரு நேம் ஃபேமோட அங்கேயும் நீங்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. உங்களோட ரியல் லைஃப்ன்னு இருக்குல்ல, இந்த ரியல் லைஃப் இதுலேயும் நீங்கள் நல்ல ஒரு நேம் ஃபேமோட இதுலேயும் இருப்பீங்க. அப்போதான் இது பேலன்ஸ் ஆகும். இது பேலன்ஸ் ஆகும்போது தான் உங்களுக்கு ரியல் ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ ரியல் ஹாப்பினஸை நோக்கி நீங்கள் போகணும். ஒரு கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி உங்களோட சினிமா இண்டஸ்ட்ரியை பார்க்காதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ரியல் லைஃப் இருக்கு இல்லையா, அதுலேயும் வாழ்ந்துக்கிட்டே இது ஒரு வேலையா மட்டுமே பாருங்க. இதுவே உலகம் கிடையாது. வாழ்றது ஒரே வாழ்க்கை தான். அடுத்த ஒரு ஜென்மம் இருக்கான்னு யாரும் எழுதியெல்லாம் கொடுக்கல. So nothing is certain in this life. So இந்த லைஃப்பை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ரியல் லைஃப்பில் நீங்கள் வாழ்ந்தாதான் அதோட பிரதிபலிப்பாக உங்களால் சினிமா லைஃப்லேயும் உங்களால் சாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட கருத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.
இந்த வீடியோ நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க, நீங்கள் எந்தெந்த மாதிரியெல்லாம் சினிமா இண்டஸ்ட்ரியில் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா, எங்கெங்கெல்லாம் ட்ரை பண்ணிருக்கீங்க, உங்களோட கருத்துக்கள், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட கதைகள் எல்லாமே நீங்கள் வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் போடலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.